Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குரூப் 2 குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் ஒரே அதிகாரம் உடைய இயல்? விடை ஆப்ஷன் பி ஊழியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிடி என்பதன் பொருள்? விடை பெண் யானை. ஆண் யானைக்கு களிறுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பராமாயணத்தின் உட்பிரிவு எது? விடை படலம். பெரும்பிரிவு காண்டம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூற்றில் உள்ள மூன்று பிரிவுகளில் பொருந்தாதது எது? விடை காடுகாண் காதை. இது மதுரை காண்டத்தில் வரும். அகநானூற்றின் மூன்று பிரிவுகள் களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூற்றின் முழு பதிப்பானது 1923இல் அகநானூறு மூலமும் பழைய உரையும் என்னும் பெயரில் பதிப்பித்தவர் யார்? விடை ரா. ராகவையங்கார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுவது எப்போது? விடை தைத்திங்கள் இரண்டாம் நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நரிக்குறவ சமுதாயத்தினர் பேசும் வக்கிரபோலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? விடை கிட்டு சிரோன்மணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளுக்கு பத்தாவதாக உரை எழுதியவர்? விடை பரிமேலழகர். முதலாவதாக எழுதியவர் மணக்குடவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் கருத்துக்களை 1794ஆம் ஆண்டு முதன்முறையாக ஆங்கில மொழியில் அறிமுகப்படுத்தியவர்? விடை கிண்டர்ஸ்லே. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் சிலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? விடை கன்னியாகுமரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தகைசால் என்பதன் பொருள்? விடை பண்பில் சிறந்த. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலடியார் என்ற நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? விடை G U. Pope. Next question, அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல்? விடை முதுமொழி காஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழமொழி 400 நூலின் உரையாசிரியர் யார்? விடை புலியூர் கேசிகன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 40 என்னும் எண் தொகையால் குறிக்கப்பெறும் 4 கீழ்க்கணக்கு நூல்கள் யாவை? கார் 40, களவழி 40, இன்னா 40, இனியவை 40. விடை இவை அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மயரி என்னும் சொல்லின் பொருள்? மயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏலாதி டேஸ் வெண்பாக்களை கொண்டுள்ளது. விடை 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அயோத்திய காண்டத்தில் குகப்படலம் டேஸ் படலமாக அமைந்துள்ளது. விடை 7ஆம் படலமாக அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொய்கை என்பதன் பொருள்? விடை குளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பர் தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை டேஸ் பாடல்களுக்கு ஒரு முறை புகழ்ந்து பாடியுள்ளார். விடை 1000 பாடல்களுக்கு ஒரு முறை புகழ்ந்து பாடியுள்ளார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நுதல் என்பதன் பொருள்? விடை நெற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பராமாயணத்தில் யுத்த காண்டம் எத்தனை படலங்கள் கொண்டு அமைந்துள்ளது? விடை 42 படலங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நற்றிணையை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர்? விடை பின்னத்தூர் அ. நாராயணசாமி ஐயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளவல் என்பதன் பொருள்? விடை தம்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலடியார் நூலை முப்பாலாக பகுத்தவர் யார்? விடை தர்மர். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1903ஆம் ஆண்டு ஐங்குறு நூலை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை உ.வே. சாமிநாதையர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலித்தொகை நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர்? விடை சி.வை. தாமோதரம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பாட்டின் கடைசி வரி அடுத்த பாட்டின் முதல் வரியாக வருவதே டேஸ் ஆகும். விடை அந்தாதியாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறுபாணாற்றுப்படை எனும் நூலில் பாட்டுடை தலைவன் யார்? விடை நல்லியக்கோடன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐங்குறு நூறில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் யார்?
விடை ஓரம்போகியார். Thanks for வாட்சிங்.